Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் பொறி உருண்டை வீட்லேயே நல்லா கிறிஸ்பியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பொறி உருண்டை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து இந்த கப்பால் மூணு கப் அளவுக்கு பொரியை அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பொரியில் கீழே வந்து மாவு மாதிரி இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது மூணு கப்பு பொரிக்கு எந்த கப்பில் நீங்கள் பொரி எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். கரைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுக்கும்போது அதில் கல் மண் எதுவும் இல்லாமல் சுத்தமாக இருக்கும். சுத்தமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட பாகு எடுத்துக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி கரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த பாத்திரத்தில் பாகு எடுக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு கலந்து வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வடிகட்டிட்டு இதை அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். பாகு வரணும். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு கலந்து விடுங்க. வெல்லம் நல்லா கொதித்து பாகு வரணும். அது வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. வெல்லம் வந்து நீங்கள் அடுப்பு ஃபுல்லாக வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு பாகு வந்துடும். அதனால் சிம்லேயே வச்சு இல்லை மீடியமாக கூட மாற்றி வச்சு கூட நீங்கள் இந்த நுரெல்லாம் நல்லா அடங்கி வரணும். அது வரைக்கும் கலந்து விடுங்க. இந்த நுரெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு பாகு வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா அந்த நுரெல்லாம் நல்லா அடங்கிருச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணியில் விட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கையில் எடுத்தால் ஒட்டாமல் நல்லா உருண்டை வரணும். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டிங்கன்னா லொட்டுன்னு சவுண்டு வரணும். அந்த அளவுக்கு பாகு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பொரி உருண்டை நமுத்து போகாமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் தூளும் சுக்கு பொடியும் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதில் பொரி சேர்த்துக்கலாம். பொரி சேர்த்துட்டு பாகு வந்து சூடு ஆறத்துக்கு முன்னாடியே இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். சூடு ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு கெட்டி ஆகிடும். அதனால் சூடாக இருக்கும்போதே இதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பாகு இந்த பொரியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் சூடாகிறதுக்கு முன்னாடியே கலந்து விட்டுக்கோங்க. வெள்ளைப்பாகு கரெக்டான பதத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பொரி உருண்டை நமுத்து போகாமல் ஒரு மாதம் வரைக்கும் கூட நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அந்த பொரி உருண்டை. அதனால் நீங்கள் பாகு வந்து கரெக்டான பதத்துக்கு எடுக்கணும். நல்லா அந்த தட்டில் போட்டால் சவுண்டு வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் பாகு கரெக்டாக இருக்கும் பொரி உருண்டைக்கு. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இது கொஞ்சமாக கைக்கு நெய்யோ இல்லை எண்ணெயை கூட தடவிக்கோங்க. தடவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் பொரி உருண்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இது வந்து நீங்கள் சூடாக இருக்கும் போதே பிடிக்கணும். லைட்டாக கை பொறு கூட சூடு இருக்கும் போதே உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா உருண்டைக்கு வரும். அப்படி இல்லைன்னா உதிர்ந்துடும். ஆறுனதுக்கப்புறம் பிடிச்சிங்கன்னா அந்த உதிரி உதிராக வந்துடும். அதனால லைட்டாக சூடு இருக்கும்போதே இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு உருண்டை பிரியாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சின்னதாக வேணுமோ இல்லை பெருசாக வேணுமோ உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு பொரி உருண்டை. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கவரில் போட்டு காற்று போகாமல் பின் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் கூட நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.